செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் ஃபைன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்துங்கள். ஓசூர் அடுத்த அஞ்செட்டியில் ஐந்து கோரிக்கைகளை வலியுறுத்தி தளி எம்எல்ஏ டி ராமச்சந்திரன் சிறப்பு விருந்தினராக மாநில செயலாளர் முத்தரசன் தலைமையில் சிபிஐயினர் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் சுமார் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் குவிந்துள்ளனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த தளி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட அஞ்செட்டி சுற்றுவட்டார பகுதிகளில் வீடு கட்டி வசித்து வரும் மக்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா, நிலம் அற்றவர்களுக்கு மூன்று சென்ட் நிலம் வழங்க வேண்டும், இரண்டாயிரத்தி ஆறு வன உரிமை சட்டத்தின்படி புறம்போக்கு நிலத்தில் விவசாயம் செய்வோருக்கு பட்டா வழங்க வேண்டும், வனவிலங்கு சரணாலயங்கள் என்கின்ற பெயரில் வனப்பகுதியை ஒட்டிய கிராமங்களின் வளர்ச்சியை தடுக்காதே, வனவிலங்குகளால் ஏற்படும் விபத்துக்களை தடுக்க சோலார் மின்வேலி அமைக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கைகளை முன்வைத்து தளி சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏ டி ராமச்சந்திரன் தலைமையில் அஞ்செட்டி வட்டாட்சியர் அலுவலகம் முன்பாக காத்திருப்பு போராட்டம் நடைபெற்ற நிலையில் சுமார் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் காத்திருப்பு போராட்டத்தில் கலந்து கொண்டனர். அஞ்செட்டி, ஏரிக்கொடி, நாற்றம்பாளையம், வண்ணத்துப்பட்டி, தேவன்தொட்டி, தக்கட்டி உள்ளிட்ட சுமார் நாற்பதுக்கும் மேற்பட்ட கிராமங்களில் இருந்து சுமார் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் ஒன்று திரண்டு போராட்டத்தில் பங்கேற்று மாநில அரசுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பினர். பின்னர் வீடு மற்றும் நிலம் இல்லாத ஏழை எளிய மக்கள் கொண்டு வந்த மூன்று சென்ட் நிலத்திற்காக மனுவினை தளி சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் டி ராமச்சந்திரனிடம் கொடுத்தனர். பொதுமக்கள் கொடுத்த மனுவினை அஞ்செட்டி வட்டாட்சியர் மாதேசிடம் கொடுக்கப்பட்டது. மனுவினை பெற்றுக்கொண்ட அஞ்செட்டி வட்டாட்சியர் மாதேஸ் மனு மீதான விசாரணை நடத்தி உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறினார். நடைபெற்ற போராட்டத்தில் தளி சட்டமன்ற உறுப்பினர் டி ராமச்சந்திரன் தலைமையில் சிறப்பு விருந்தினராக மாநில செயலாளர் முத்தரசன், மாநில நிர்வாகக்குழு உறுப்பினர் இலகுமையா, மாதர் சங்க தலைவி சவுந்தரவல்லி, சிபிஐ மாவட்ட விவசாய அணி செயலாளர் பழனி, சிபிஐ மாவட்ட துணை செயலாளர் சின்னசாமி, ஏஐடிசி மாவட்ட செயலாளர் மாதையன், கட்சியின் தோழர்களும் தொண்டர்களும் போராட்டத்தில் பங்கேற்றனர்.
ஆ ஆ பரவாயில்ல. ம் கொஞ்சம் மைக்கை இறக்கி பிடிங்க. ஆ சொல்லுங்கள்.
பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நண்பர்கள் அனைவருக்கும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் கிருஷ்ணகிரி மாவட்ட குழுவின் சார்பிலே என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு தளி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அஞ்செட்டி வட்டத்தில் உள்ள ஏழு ஊராட்சிகளில் ஏறத்தாழ நூறுக்கும் மேற்பட்ட மலை கிராமங்கள் இருக்கின்றன. அந்த மலை கிராமங்களில் பழங்குடி மக்கள் மற்றும் மலைவாழ் மக்கள், விளிம்புநிலை மக்கள் கடந்த முப்பது நாற்பது ஆண்டுகளாக அவருடைய சொந்தமாக உழைத்து வீடு கட்டி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த மக்களுக்கு வீட்டுமனை பட்டா வழங்க வேண்டும் என்று தொடர்ந்து பலமுறை மனு கொடுத்தும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பிலே போராட்டங்கள் நடத்தியும் இதுவரை அந்த மக்களுக்கு அந்த வீட்டுமனை பட்டா கிடைக்கவில்லை. அதே போல பல குடும்பங்கள், அதாவது வீடு கட்டுவதற்கு இடமில்லாமல் கூட்டு குடும்பமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அத்தகைய கூட்டு குடும்பங்களாக வாழக்கூடியவர்களுக்கு அரசின் சார்பிலே மூன்று சென்ட் நிலம் கொடுத்து அவர்களுக்கு வீடு கட்டித்தர வேண்டும். அதே போல வன உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி ஆறு நாடாளுமன்றத்திலே நிறைவேற்றப்பட்டு இன்றைக்கு இடதுசாரி கட்சிகள் ஆட்சி செய்கின்ற கேரளாவிலும் கர்நாடகாவிலும் கராராக நிறைவேற்றி இன்றைக்கு காலம் காலமாக பழங்குடி மக்கள், மலைவாழ் மக்கள் சாகு சாகுபடி செய்கின்ற நிலங்களுக்கு பட்டா வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டில் அந்த வன உரிமை சட்டத்தை கராராக நடைபெ நடைமுறைப்படுத்தவில்லை. கடந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் கூட நான் முதலமைச்சர் கூட அவையில் இருந்தார். ஆகவே வன உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி ஆறை கராராக நடைமுறைப்படுத்தி கிருஷ்ணகிரி மாவட்டம் உள்ளிட்ட தமிழ்நாடு முழுவதும் அந்த வன உரிமை சட்டம் படி சாகுபடி செய்கின்ற நிலங்களுக்கு பட்டா வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்திருக்கிறேன். வருகின்ற வருவாய்த்துறை மானிய கோரிக்கை மீதும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பிலே பேசும்போது இதை நாங்கள் வலியுறுத்த இருக்கிறோம். அதே போல இந்த பகுதி இன்றைக்கு காவேரி வடக்கு யானைகள் சரணாலயம், காவேரி தெற்கு யானைகள் சரணாலயம் என்று சரணாலயமாக அறிவித்த பிறகு இன்றைக்கு கிராமங்களிலே அதாவது சாலை போட இன்றைக்கு வனத்துறை நிர்ப நிர்பந்தனை ஏற்படுத்துகிறது. அதாவது என்ஓசி வழங்க மறுக்கிறது. அதே போல் ஆழ்துளை கிணறு அமைப்பதற்கும் இன்றைக்கு ஆட்சேபனை தெரிவிக்கிறது. விவசாயிகள் அவருடைய நிலத்தில் சாகுபடி செய்வதற்கு கிணறு வெட்ட அல்லது மண்ணை தூர்வார அது கூட அனுமதி வழங்கப்படுவதில்லை. ஆகவே அந்த அனுமதியை வழங்கப்பட வேண்டும். அதே போல இந்த பகுதியில் விவசாயத்தை அடுத்து கால்நடை வளர்ப்பு, ஆடு மேய்ப்பது, மாடு மேய்ப்பது, அதன் மூலம் கிடைக்கின்ற வருவாயை வைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். வனத்துறை இன்றைக்கு ஆடு மேய்ப்பதை மாடு மேய்ப்பதை இன்றைக்கு தடை செய்கிறார்கள். அப்படியும் மீறி அந்த வனத்திலே மேய்த்தால் அந்த விவசாயிடம் வந்து தண்டனையாக அதாவது வசூல் செய்கிறாங்க, அஞ்சாயிரம் பத்தாயிரம் சொல்லி அதை நிறுத்தி கொள்ள வேண்டும். அதே போல இன்றைக்கு தளி தொகுதியில் தொடர்ந்து யானைகள், காட்டு பன்றிகள் வந்து விவசாயிகளுடைய நெல், கரும்பு, வாழை உள்ளிட்ட அனைத்து பயிர்களையும் சேதப்படுத்துகிறது. அதற்கு அரசின் சார்பில் வழங்குகின்ற நிவாரணம் போதுமானதாக இல்லை. அந்த நிவாரணத்தை உயர்த்தி வழங்க வேண்டும் என்று சட்டமன்றத்திலும் பேசியிருக்கிறோம். அதோடு மட்டுமில்லாமல் எப்பா எவ்வாறு நெல்லுக்கு காப்பீடு செய்கிறார்களோ அதே போல அந்த இன்சூரன்ஸை வந்து வனவிலங்குகளால் ஏற்படுகின்ற பயிர் சேதத்துக்கும் இன்சூர் செய்யப்பட இன்சூரன்ஸ் செய்யப்பட வேண்டும் என்று சட்டமன்றத்திலே கோரிக்கை வைத்திருக்கிறேன். வருகின்ற வனத்துறை மானிய கோரிக்கையிலும் பேசும்போது அந்த கோரிக்கையை வை வைக்க உள்ளேன். இப்போதைக்கு பலாயிரம் பேர் கலந்து கொண்டு மனுக்களை கொடுத்திருக்கிறார்கள். அந்த மனுக்களை வட்டாட்சியரிடத்திலே கொடுத்து அவர்களுக்கு பட்டா கிடைக்கும் வரை, கடைசி மனிதனுக்கும் பட்டா கிடைக்கும் வரை கம்யூனிஸ்ட் கட்சி அவங்களோடு நின்று போராடி அந்த பட்டாவை பெற்றுத் தரப்படும். ஏற்கனவே எங்களுடைய மாநில செயலாளர் கூறியது போல கடந்த பத்தாம் தேதி ஒரு பதினாலு பதினைந்து பதினைந்தாயிரம் பேர் தேன்கனிக்கோட்டையிலே இதே போல பட்டா கேட்டு போராட்டம் நடத்தி அந்த மனுக்களை பெற்று வட்டாட்சியரிடத்திலே கொடுத்து அந்த வட்டாட்சியர் சம்பந்தப்பட்ட கிராம நிர்வாக அலுவலகத்தை கொடுத்து இன்றைக்கு அந்த பயனாளிகள், தகுதி படைத்த பயனாளிகள், அரசு விதிமுறைகளுக்கு உட்பட்டு இருக்கின்ற அந்த பயனாளிகளை அடையாளம் காணும் பணி நடைபெறுகிறது. ஆகவே இந்த அஞ்செட்டி வட்டத்திலும் அந்த பணி தொடர வேண்டும். அதற்காக கம்யூனிஸ்ட் கட்சி தொடர்ந்து அதிகாரிகளை வலியுறுத்தி எளிய மக்களுக்கு அந்த பட்டாக்களை பெற்றுத்தரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஓகே, நன்றி சார். மைக்கு மட்டும்.